ஜெயிலிருந்து ராச பயணமே வரவே மாட்டான் அஞ்சு ஏக்கர் நஞ்ச பத்து ஏக்கர் புஞ்சை எல்லாம் எழுதி வச்சனே இப்ப திடீர்னு போச்சனே எப்படி ஆமா பொல்லாத நிலம் பம்பு செட்டே இல்ல சரி இத்தனை நாள் அனுபவிச்சிருக்கேன் அதுக்கு இதுக்கு சரியா போச்சு நீ நடைய கட்டு இது நடைய கட்டவா கையிலு வா நீயே சொல்லு அஞ்சு வருஷமா உங்களுக்கு நாங்க துணிமணி எல்லாம் வாங்கி கொடுத்தன இப்ப திடீர்னு போச்சனே எப்படிமா ஆமா நீங்க ரெண்டு பேரும் யாரு இந்த கேள்வி அவளை மட்டும் பாத்து கேளு

அக்கா அஞ்சு வருஷம் சொன்ன இப்படி எருந்து விழுறா அவனை சந்தோஷப்படுத்துறதுக்கு வெச்சிருக்கேண்டி விருந்து யாராவது இவங்களுக்கு தண்ணி ஊத்துனீங்க நாளைக்கு உங்களுக்கு பால் ஊத்திருவேன் மேடம் வாங்க நேத்து நான் ஊர்ல இல்ல நடக்க கூடாது நடந்து போச்சு ஒரு பொம்பளை கை நீட்டி அடிச்சா என்ன அம்பளுக்கு தான் சார் கோவம் வராது அத ஆத்திரத்துல அப்படி நடந்து போச்சு இப்படிதான் ஒரு சாமியார் யாரோ ஒரு பெண்களை கற்பழிச்சான் அதுல ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்தான் இப்ப அந்த சாமியார் கம்ப்ளைண்ட் இருக்கான் பஞ்சாப்ல ஒரு மீந்த பொண்ணு கம்ப்ளைன் கொடுத்தா இப்ப அது என்கொயரில இருக்கு அது மாதிரி தான் நீங்களும் கம்ப்ளைன் கொடுக்க வரவங்க எதிர்பார்த்த உங்க கிட்ட கம்ப்ளைன் கொடுக்கிற அளவுக்கு எந்த தப்புமே நடக்கல சார் ராஜப்பா என்ன தூக்கிட்டு போனது உண்மை ஆனா என் மன உறுதியா அறிவோம் அவர்கிட்ட இருந்து என்ன காப்பாத்திடுச்சு அந்த கல்லுக்குள்ளேயே ஈர இருக்கு சார் புலி சாய்வமா மாறிடுச்சு சொல்லுங்க நம்புறேன் ஆனா ராஜப்பா மட்டும் தெரிஞ்சுட்டான்னு சொல்லாதீங்க நான் நம்ப மாட்டேன் அவன் நிழல் கூட என்ன தப்பு பண்ணு எனக்கு நல்லா தெரியும் நீங்க சொல்றது பழைய ராஜப்பா இப்ப அவரே அவரா என்னம்மா தராசு ஒரு பக்கமா சாயுது கத்திரிக்காய் முத்துனா கடத்தருக்கு வந்துதானே ஆகணும் மேடம் என்னைக்கு இருந்தாலும் ராஜப்பாவுக்கு என் கையால தான் விளங்கு

நம்ம ஊர் இன்ஸ்பெக்டர் துடிச்சுக்கிட்டு இருக்காரு உன்னை பத்தி நான் ஒரு கோடு போட்டா போதும் உன்னை ஜெயிலுக்கு அறுப்புறதுக்கு அவர் ரோடே வர போட்டுருவாரு என்ன முறைச்சு என்னையா பிரயோஜனம் இது ஊழ பாரியா வசதி இல்லாத ஏழை ஜனங்களுக்கு அரசாங்க ரேஷன்ல அரிசி கோதுமை சர்க்கரை எல்லாம் கொடுக்கறாங்க அத உன்ன போல வசதி உள்ளவங்க அள்ளிக்கிட்டு போயிட்டா இவங்க கதை என்னையே ஆகுறது இல்ல மாமா அவ பாட்டு பேசிட்டே இருக்க நீங்க பேசாம நிக்கிறீங்க உங்க பத்தி அல்பபதி விட்டு போகாதடி நம்ம கிட்ட தான் வேணுங்கறவன கொட்டி கிடக்குல தேவையானதெல்லாம் பொல்லா செஞ்சிரப்ப அள்ளி போட்டு வந்தவடி தானே